شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹ தஆலாவின் பேரருளால் புனிதமிகு ரமலானை பெற்றிருக்கின்றோம். இந்த ரமலானில் நாம் செய்ய வேண்டிய அமல்களில் மிக முக்கியமானவை எது என்று சில சகோதரர்கள் கேட்கிறார்கள். நாம் ரமலானில் செய்ய வேண்டிய பல அமல்கள் உண்டு. குறிப்பாக ரமலானில் சகோதர மோமின்கள் நோன்பு வைப்பதற்கோ அல்லது நோன்பு திறப்பதற்கோ ஏதேனும் ஒரு வகையில் நமது உணவு காரணமாக இருக்குமானால் கண்டிப்பாக நாம் இந்த மாதத்தில் செய்கின்ற அமல்களில் மிகச்சிறந்த அமலாக அது பார்க்கப்படும். அதாவது சகோதர மோமின்களுக்கு உதவுவது. சகோதர மோமின்கள் நோன்பு வைப்பதற்கோ நோன்பு திறப்பதற்கோ நாம் ஏதேனும் உதவியாளர்களாக இருப்பது என்பது ஒரு மிக பாக்கியம் நிறைந்த செயல். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அமலுக்கு எவ்வளவு பெரிய கூலி அல்லாஹ்விடத்தில் கிடைக்கும் என்பதை அவர்கள் சொல்வதை நாம் பார்த்தால் ஆச்சரியப்படும் என்பது மட்டுமல்ல, அதை எப்படியேனும் நாம் அடைய வேண்டும் என்ற ஆசையும் நமக்கு ஏற்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் ஃபத்தர ஃபீஹி ஸாயிமன், ஒரு நோன்பாளிக்கு ஒருவர் நோன்பு திறப்பதற்கு உதவி செய்வாரேயானால், நோன்பா நோன்பு வச்சிருக்கிறாரு இன்னைக்கு, அதனால தான் நோன்பு கஞ்சி செய்வதற்கெல்லாம் பெரிய போட்டிகள் இருக்கிறது. நோன்பு திறப்பதற்கு திறக்க வைப்பதற்கு ஒருவர் உதவிடுவாரேயானால் கான மக்ஃபிரத்தன் லிதுனூபிஹி, அதன் மூலமாக அவர் மூன்று விஷயங்களை பெறுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று, அது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமைகிறது. இரண்டாவது, வஅத்து ரகபத்திஹி மினன்னார், நகர நரகத்திலிருந்து அவர் விடுதலை செய்யப்படுவதற்கு காரணமாக ஆகிறது. மூன்றாவதாக பெருமானார் சொன்னார்கள், வகான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி மின் கைரி அன் யன்குஸ மின் அஜ்ரிஹி ஷைஉன். இவர் எந்த நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு உதவி செய்தாரோ அந்த நோன்பாளிக்கு அல்லாஹ் எந்த சவாபை தருவானோ அதை போன்ற சவாபை இவருக்கும் அல்லாஹ் வழங்குகிறான். ஆனால் அதே சமயத்தில் அவர் நோன்பு திறக்க உதவி செய்ததால் நோன்பாளியுடைய சவாபிலிருந்து இவருக்கு கிடைக்கிறது என்று கருதி விடாதீர்கள். நோன்பாளிக்கு அல்லாஹ் முழுமையான கூலியை தருவான், அவருக்கு அந்த கூலியில் ஒரு துளியளவும் குறையாது. இவர் உதவி செய்ததால் அல்லாஹ் தன் தரப்பிலிருந்து அந்த நோன்பாளிக்கு கொடுத்த சவாபை போன்று நோன்பு திறப்பதற்கு உதவியாக இருந்த இவருக்கும் அல்லாஹ் சவாபை தருகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.
பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு நாம் காரணமாக இருந்தால் மூணு கிடைக்குது. ஒன்று, நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு அது காரணமாக அமைகிறது. நரகத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைப்பதற்கு காரணமாக அமைகிறது. எவ்வளோ பெரிய பாக்கியம்! இந்த ரெண்டுக்காக நம்ம எவ்வளவு செய்தாலும் குறைந்தது தானே. பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படுது, நரகத்திலிருந்து விடுதலை கிடைச்சது, இதை விட நமக்கு என்ன வேண்டும்? அது அல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த நோன்பாளிக்கு அல்லாஹ் கொடுக்கிற சவாபை போன்று இவருக்கும் தருகிறான். இப்போ சஹாபாக்களுடைய ஏக்கம் அதிகமாகிறது. யா ரசூலல்லாஹ், லைஸ குல்லுனா யஜிது மா யுஃபத்திரு அஸ்ஸாயிம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு உதவி செய்வதற்கு இவ்வளவு பெரிய சவாபை அல்லாஹ் தருகிறான் என சொல்கின்றீர்கள். ஆனால் நாங்களோ ஏழை எளிய மக்கள், எங்களிடத்தில் எத்தகைய வசதியும் இல்லை, ஒரு நோன்பாளிக்கு வயிறார உணவு கொடுப்பதற்கு எங்களுக்கு சக்தி இல்லையே என்று அவர்கள் கவலைப்பட்டு கேட்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அருமை தோழர்களே, யுஅத்தில்லாஹு ஹாதா ஸவாப் மன் ஃபத்தர ஸாயிமன் அலா தம்ரத்தின் அவ் அலா ஷர்பத்தி மாஇன் அவ் மத்கத்தி லபனின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த சவாப் என்பது வயிறு நிறைய கொடுத்தால்தான் என்பது கருத்து அல்ல, மாறாக ஒரு பேரித்தம்பளத்தை கொடுத்து ஒரு நோன்பாளி நோன்பு திறப்பதற்கு காரணமாக இருந்தால், அல்லது கொஞ்சம் தண்ணீர் கொடுத்து அதன் மூலம் அவர் நோன்பு திறப்பதற்கு நாம் காரணமாக ஆகிவிட்டால், அல்லது கொஞ்சம் பால் கொடுத்து அவரை நோன்பு திறக்க செய்வோமே ஆனால், இதில் பெரிய செலவு இல்லை, உங்கள்கிட்ட வசதி கம்மியாக இருக்குது, ஆனால் பேரிச்சம்பளம் இருக்குது, ரெண்டு பேரிச்சம்பளம் வச்சுருக்கீங்க, ஒரு பேரிச்சம்பளத்தை கொடுத்து ஒரு நோன்பாளிக்கு நீங்கள் நோன்பு திறப்பதற்கு உதவி செய்தீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் தண்ணீர் கொடுத்து உதவி செய்தீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது கொஞ்சம் பாலை கொடுத்து நீங்கள் உதவி உதவி செய்தீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி இந்த குறைவான செயலை கொண்டு, குறைந்த உதவியை கொண்டு ஒரு நோன்பாளி நோன்பு திறப்பதற்கு நீங்கள் காரணமாக அமைவீர்களே ஆனால், அவருக்கு நீங்கள் உதவி செய்திருப்பீர்களே ஆனால், மேல் கூறப்பட்ட அந்த மூன்றையும் அல்லாஹ் உங்களுக்கும் தருவான். இவங்களுக்கும் அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். எதை? பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவான், நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். ஒரு நோன்பாளிக்கு என்ன சவாபு கிடைக்கிறதோ அந்த சவாபை அல்லாஹ் நமக்கும் தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம்! அல்ஹம்துலில்லாஹ். இதுக்காகத்தான் இன்று உலகம் முழுவதும் நோன்பாளிகள் போட்டி போடுறாங்க. சல்லதாசர் சஹாபாக்கள் கேட்க சொல்ல யாரும் எங்கள் வசதி இல்லைன்னு சொன்னாங்க. இன்னைக்கு மக்காவிலும் மதினாவிலும் ஹரம் ஷெரீஃபுகளில் ரமலானில் அங்கு வருட வருடம் செல்லக்கூடிய உம்ரா செய்பவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், நம்ம ஹரம் ஹரமை தவிர்த்து வேறு எங்கேயும் இந்த காட்சிகளை பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நோன்பாளியை கண்ணியப்படுத்துறதுலையும், நோன்பாளிகள் தங்களுடைய தஸ்தரில் அமர்ந்து நோன்பு திறக்க வைக்க வேண்டும் என்பதில் அந்த அரபு மக்கள் குறி உறுதியாக இருப்பதிலும், அதில் ரொம்ப குறியாக இருக்கிறதுலையும் அவர்களை கண்ணியப்படுத்தி பேரிச்சம்பளம், டீ, அது இதுன்னு அவங்களுக்கு கொடுக்கறதில்ல அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முக்கியத்துவம் இருக்கிறது, நம்மை மெய்சிலிருக்க வைக்கும் என சொல்வார்கள். காரணம், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழிகாட்டுதல். கண்ணியத்திற்குரிய மோமின்களே, அதே போன்று நம்ம ஒவ்வொருவருக்கும் ஏற்பட வேண்டும். இன்றும் நம்ம நம்முடைய இடங்களிலும் கூட நம்முடைய சக்திக்கு உட்பட்டதை செய்கிறோம். இன்றைக்கி நம்ம நோன்பு கஞ்சிக்கு நம்ம உதவி செய்கிறோம், நோன்பு கஞ்சி காய்ச்சி பள்ளியாசலில் கொடுக்குறோம், நோன்பு கஞ்சியை மக்கள் வீடுகளுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, பெண்கள் நோன்பு திறக்கிறாங்க. இன்று அதற்காக இவ்வளவு பணம் செலவு செய்யப்படுகிறது என்று சொன்னால் அதற்கான காரணம் அல்லாஹ் அதற்கு இவ்வளவு பெரிய சவாபை தருகிறான் என்பதுதான். அதில் சந்தேகமே இல்லை. அப்போ நம்மிடத்தில் இப்படிப்பட்ட பழக்கங்கள் இருப்பதற்கும் கூட காரணம் இந்த ஹதீஸு தான். இப்படி நாம் செய்கின்ற பொழுது அல்லாஹுடைய பேருதவி நமக்கு கிடைக்கிறது. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ், இன்னும் ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க, ஆச்சரியமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சகா சாயிமன் சகாஹுல்லாஹு மின் ஹவுதி ஷர்பத்தன் லா யல்மு ஹத்தா யத்ஹுலல் ஜன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, ஒரு நோன்பாளிக்கு ஒருவர் ஏதேனும் தண்ணீர் பால் வகைகளை கொண்டு அவருடைய தாகத்தை போக்கினார், அவருக்கு தண்ணீர் கொடுக்கிறார் அல்லது பாலை கொடுக்கிறார், அவருடைய தாகத்தை நீக்கினால் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நாளை மறுமையில் என்னுடைய ஹவுதுல் கௌசரிலிருந்து அவருக்கு தண்ணீர் தருவான். அந்த தண்ணீரை அவர் சாப்பிடுவாரேயானால் லா யதும ஹத்தா யத்ஹுலல் ஜன்னா, அதற்கடுத்து சொர்க்கம் செல்கின்ற வரை அவருக்கு தாகமே ஏற்படாது. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. ஒரு நோன்பாளிக்கு தண்ணீர் கொடுத்தோ பால் கொடுத்தோ ஏதேனும் ஒரு வகையில் நாம் நோன்பு திறப்பதற்கு உதவியாக இருந்து அவங்களுடைய வயிறை குளிர வைப்போமே ஆனால் சல்லல்லாஹு என்ன சொல்கிறாங்க, நாளை மறுமையில் ஹவுதுல் கௌசருடைய என்னுடைய ஹவுதுல் கௌசர் தான் அவருக்கு தண்ணீர் கொடுக்கப்படும். நாளை மறுமையில் சல்லல்லாஹு ஹவுதுல் கௌசர் இருக்கும், அதில் தண்ணீர் அருந்துற பாக்கியம் கிடைச்சிச்சுன்னு சொன்னால் நம்முடைய முழு வெற்றியும் கிடைத்து விட்டது என்று அர்த்தம். சலாம் சொன்னாங்க, அந்த நசீப் அவங்களுக்கு கிடைக்கும், என் கையால் என்னுடைய ஹவுதுல் கௌசர் தண்ணீர் சாப்பிடுவாங்க. ஹவுதுல் கௌசருடைய தண்ணீர் சாப்பிட்டா என்ன நடக்கும் தெரியுமா? அந்த நாள் மறுமை நாள் இருக்கிறதே, கடல் நீரையே பருகினாலும் தாகம் தீராது என்று சொல்லப்படுகின்ற அளவிற்குண்டான சூழல். ஆனால் சல்லல்லாஹு ஹவுதுல் கௌசரிலிருந்து நீர் அருந்தும் பாக்கியம் கிடைக்கப்பெறுமே ஆனால் அதற்கு அடுத்து சொர்க்கம் செல்கின்ற வரை தாகமே ஏற்படாது. அப்படிப்பட்ட அந்த பெருமானாரின் தடாகத்திலிருந்து தண்ணீர் அருந்துகின்ற பாக்கியம் நோன்பாளிக்கு தண்ணீர் கொடுத்தோ பால் கொடுத்தோ அவருடைய தாகத்தை போக்கியவருக்கு அல்லாஹ் வழங்குகிறான் என்று அல்லாஹின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பிறிதொரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, ரமலானுடைய மாதத்தில் ஹலாலான சம்பாத்தியத்தில் வந்த வருமானத்தில் மூமின் ஒரு நோன்பாளி நோன்பு திறப்பதற்கு ஒருவர் உதவி செய்யும் பட்சத்தில் மலக்குமார்கள் அவருக்காக ரமலானுடைய இரவெல்லாம் துஆ செய்கிறார்கள். ரமலானுடைய இரவுகளில் மலக்குமார்கள் அந்த உதவி செய்து அந்த மூமினுக்கு துஆ செய்கிறாங்களாம். மலக்குமார்கள் துஆ செய்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், இவருடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சிரு, இவருடைய அந்தஸ்தை கூட்டு, இவருடைய குறைகளை நீ மறைச்சிரு, இவங்களுக்கு உயர்வான கண்ணியத்தை கொடு. மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்து கொண்டே இருக்கிறார்களாம். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முசாஃபகா அவருக்கு கிடைக்கும். லைலத்துல் கத்ர் அன்னைக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய முசாஃபகா அவருக்கு கிடைக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய முசாஃபகா ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அவருடைய உள்ளத்தில் ஒரு மென்மைத்தன்மை ஏற்படும், அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இறையச்சத்தை அந்த உள்ளத்தில் போட்டு விடுவான். அல்லாஹ்வுடைய பயம் நிறைந்த வாழ்வை அவருக்கு அல்லாஹ் நசீபாக ஆக்குவான்.
இப்படி சொல்லுகின்ற பொழுது சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார சொல்லலா, அப் அவ்வாறு உதவி செய்வதற்கு எங்களிடத்தில் வசதி இல்லையே, அப்படி எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவார்? சல்லல்லாஹு சொன்னாங்க, கொஞ்சம் போல கபலத்து மின் தாம், கொஞ்சம் உணவு, ஒரு பிடி உணவு இருந்தாலோ அல்லது ஒரு துண் ஒரு துண்டு ரொட்டி இருந்தாலோ அல்லது ஒரு மிடர் பாலை கொடுத்தாலோ அவருக்கும் இந்த சவாபை கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். சஹாபாக்கள் மீண்டும் கேட்குறாங்க, யாரை சொல்லலா, ஒருடைய பதினசீப் இது கூட இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஃபஷர்பத்து மிம்மா, சல்லல்லாஹு சொன்னாங்க, கொஞ்சம் தண்ணீர் கொடுத்து அவர் இந்த நற்காரியத்தை செய்யட்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய முஃமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ரமலானில் நாம் நிறைய அமல்கள் செய்வதற்கு நசீபாக்கி இருக்கிறான், வாய்ப்புகளை அல்லாஹ் தருகின்றான். மிக முக்கியமானது ஒரு வாய்ப்பு, ஒரு நோன்பாளிக்கு நாம் உணவு கொடுத்து உதவுவது. அது குறிப்பாக இஃப்தாருடைய நேரத்தில் நீண்ட நேரம் நோன்பிருந்து அவர்கள் அந்த நோன்பை திறக்கின்ற நேரத்தில் ஏதேனும் ஒரு வகையில் நோன்பு கஞ்சியாக, தண்ணீராக, ஷர்பத்தாக, ஜூஸாக, பேரித்தம்பழமாக நம்முடைய சக்திக்கு உட்பட்டு எதை நாம் அவர்கள் விரும்புகின்ற உணவுப் பொருளாக கொடுத்து அவருடைய உள்ளத்தையும் உள்ளத்தை குளிரச் செய்கின்றோம், அவருடைய வயிறை நிரப்புகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷான் ஹுதாலா மோமின்களுக்கு அவருடைய பிழைகளையெல்லாம் மன்னிக்கிறான், அவங்கள நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலை செய்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவுலுல் கௌசரிலிருந்து தண்ணீர் அருந்துகின்ற பாக்கியத்தை தருகிறான், மலக்குமார்களுடைய துவா கிடைக்கிறது என்பதையெல்லாம் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் வழியாக பார்க்கிறோம். எனவே ரமலானில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல்களில் மிக முக்கியமான அமல்களில் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அமல் மிக முக்கியமானது. குறிப்பாக நோன்பாளிகளுக்கு நாம் நோன்பு திறப்பதற்கு உதவியாக இருப்பது மிக முக்கியமான அமல். அத்தகைய அமலை செய்வதற்கு அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு உலக மூமின்களுக்கு நசீபை தருவானாக. வாஹிர் தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.